வணக்கம். நம்ம இன்னைக்கு ரீடிங் பார்க்கல, அதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு தான் இந்த பதிவு. 11 111 அதற்கான பதிவு தான். சரியா? இன்னைக்கு 11 10/1/2024. ஓகே, நாளைக்கு 11/1/2024. ஸோ இன்னைக்கு 11, நாளைக்கு 111. இந்த தேதி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த நாட்கள் நீங்கள் உங்களுக்கு இப்போ ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கீங்கன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறையா பதிவுகள் போட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட பார்ட்னர், உங்களோட ஸ்பிளிட் சோல், அவங்கள ஈர்க்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கான டெலிபதி கம்யூனிகேஷன் அனுப்பலாம். அவங்கள பற்றின ஒரு விஷயங்களை நீங்களே உங்களோட வரைபடத்தில் வரைஞ்சி ட்ரா பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைனா ஒரு கனவு காணுங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம். ஸோ இது வந்து ட்வின் ஃப்ளேம்க்கான ஒரு விஷயம்னா எஸ், நீங்கள் அதை பார்த்துப்பீங்க, உங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும், நீங்கள் நிறையா வீடியோஸ் பதிவு பார்த்துருப்பீங்க. ஸோ அதை விட்டுறேன். இந்த வெறும் ஸ்பிளிட் சோலுக்கு மட்டுமான்னு கேட்டால் இல்லை, எல்லாரும் பண்ணலாம். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிங்கிறது ஒவ்வொருத்தருமே பண்ணலாம். 10 வயசு குழந்தையிலேருந்து 85 வயசு பெரியவர்கள் வரைக்கும் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எதை சார்ந்து வேணும்? தொழில் சார்ந்து வேணுமா, பணம் சார்ந்து வேணுமா, படிப்பு சார்ந்து வேணுமா, இல்லை திருமணத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களா, குழந்தை வரத்துக்காக காத்துட்ருக்கீங்களா? ஸோ என்ன விஷயமா வேணா இருக்கட்டும், அதுக்காக நீங்கள் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை இன்னையிலேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம், நாளையிலேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறீங்கல்ல, அது அப்படியே ஒரு 48 நாட்கள் கண்டினியூவாக எடுத்துகிட்டு போங்க, எங்கேயுமே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. சரியா? ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும், இப்போ நான் இவ்வளோ விஷயம் இத்தனை கேட்டகரி சொன்னேன்ல, உங்களுக்கு தேவைப்படுற அதி முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று, சூஸ் ஒன். பணம்னா பணம், காதல்னா காதல், குழந்தைனா குழந்தை, படிப்புனா படிப்பு. அது ஒரு தவம் மாதிரி, நம்ம ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுட்டு விரதம் இருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு தவம் மாதிரி அந்த 48 நாட்கள் எனக்கு இது வேணும், இது என்னோட நியாயமான கோரிக்கை அப்படின்ற பட்சத்தில் ஒரு நீங்கள் சொல்லுங்கள், அது எழுத முடிஞ்சால் எழுதலாம். ஓகே, 555 மெத்தட் மாதிரி இருக்குது, அதை எழுதலாம், வரையலாம், இல்லை காட்சிப்படுத்தி பார்க்கலாம். இதெல்லாம் உங்களோட விருப்பம். ஒரே டைமில் பண்ணுங்கள். காலையில் 4:30க்கு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த டைம்ங்கிறது யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது உங்களுக்கே உங்களுக்கான நேரம், நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணலாம். ஆல்ரெடி நான் ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் எனக்கான விஷயங்கள் சிலது காலதாமதம் ஆகுதுன்னா ஒரே விஷயம்தான், நம்மளோட கர்மா. எஸ், நம்ம என்னதான் எண்ணெயை தடவிட்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களோட கர்ம வினைகளின் பலன் தான் உங்களுக்கு இப்போ சில விஷயங்கள் காலதாமதம் ஆகும். பட் இந்த கர்மாலாம் கழியுமான்னு கேட்டால் எஸ், நீங்கள் ஒரு விஷயத்தில் முழு மனதோட ஈடுபாட்டோட செய்யும்போது சில விஷயங்கள் மெல்ல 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 அதுவாக சில மாற்றங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளேயே வரும். எப்படி ஒரு கூட்டு புழுவாக இருந்து ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுது, அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ள நிகழும். எது ஒன்றுமே உடனே உடனே வந்துடாது. சரியா? ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா எந்த வித பயிற்சியிலையும் உடனே ரிசல்ட்டே வராது.
காத்திருப்பு, எஸ், காத்திருப்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, இதெல்லாம் ஒரு செயின் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கான வெற்றிங்கிறது கண்டிப்பாக வரும். மனம் சார்ந்து ரொம்ப மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. கோபங்கிறது வேண்டாம். இந்த 48 டேஸ்க்குமே கோபம் வேண்டாம். எவ்வளோ அமைதியாக இருக்க முடியுமோ அமைதியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. செல்ஃப் லவ், எஸ், உங்களுக்கான சுய காதல் அதை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அன்கண்டிஷனல் லவ். நீங்கள் இப்போ ஒரு நபருக்காக இந்த பயிற்சி செய்கிறீங்கன்னா அந்த நபர் மேலே என்ன கோபம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுடுங்க, சரியா? அவங்களோட அந்த உண்மையான அன்பு மட்டும் இருக்கும்ல, அந்த அன்புக்காக மட்டுமே இந்த பயிற்சி நீங்கள் செய்யுங்க, சரியா? ஸோ அவங்க சில நேரங்களில் உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க, பட் அதெல்லாம் நீங்கள் உங்கள் மண்டையில் ஏற்றி வச்சுக்காதீங்க. இந்த 48 நாட்கள் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பயிற்சி 48 நாட்களுமே செய்யலாம். நாளையிலேருந்தும் செய்யலாம், இன்னையிலேருந்தும் செய்யலாம். வேலை சார்ந்து செய்கிறீங்கனாலும் செய்யலாம். ஸோ எந்த விஷயமா இருக்கட்டும், குழந்தை வரம், பொருளாதாரம் சார்ந்து, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, எனக்கும் என் கணவனுக்கும் பிரச்சனை, குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தை சார்ந்த பிரச்சனைகள்னா எஸ், யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு 48 நாள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வேணுங்கிறது நான் சொல்கிறது தெளிவாக கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிறத மட்டும்தான் கற்பனை பண்ணணும், சரியா? இப்போ உங்கள் குழந்தை வந்து படிக்கல, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கற்பனையை தான் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கணும். அவங்க முன்னேறினதோட எவ்வளோ படிப்படியான மாற்றங்கள் அவங்க கிட்ட இருக்குது. என் குழந்தை நான் சொல்கிற பேச்சை கேட்குது, நல்லா மார்க் வாங்குது, இதெல்லாம் நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்கள் குழந்தை உங்ககிட்ட அன்பாக பேசுகிற மாதிரி காட்சிப்படுத்தி பாருங்கள். நீங்கள் சொல்கிற நல்ல விஷயங்களை அது புரிஞ்சுக்கிற மாதிரி காட்சிப்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி தான் குழந்தை வரம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எஸ், உங்களோட பாடி அதில் ஒவ்வொரு செல்லுலையும் நான் வந்து என்னோட தாய்மையை நான் உணர போகிறேன், எனக்குள்ள ஒரு உயிர் ஜீவன் வரப்போகுது. எஸ், உங்களோட வயித்தை தடவி கொடுத்துக்கோங்க. இந்த வயிற்றுக்குள்ளே ஒரு குட்டி உயிர் வரப்போகுது அப்படின்ற ஒரு ஒவ்வொரு செல்லுலையும் நீங்கள் அதை நம்ப வைங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதே மாதிரி தான் வேலை சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை சார்ந்த அனுபவம், அதற்கான ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. உங்களோட இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க உங்களோட நாலேஜை. என்னென்ன இருக்கோ இந்த 48 நாட்கள், 48 நாட்கள் மட்டும் கிடையாது, தொடர்ந்தே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வாங்க. அது நீங்கள் பண்ண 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 எப்படின்னா ஒரு குடத்தை பாலிஷ் போட பாலிஷ் போட பாலிஷ் போட எவ்வளோ மின்னும், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு மின்னும். ஸோ இது இவங்க தான் பண்ணணும், அது அவங்க தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. ஒரு பயிற்சினா அது ஒரு ஒழுக்கம். நம்ம மனசை அது ஏன் பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மனசு சில நேரம் பேலன்ஸ் இல்லாமல் அப்படி இப்படி இப்படி குதிச்சிட்டு இருக்கோம். ஸோ அது ஒரு நேர்கோட்டில் உட்கார வைக்கணும். ஒரு அடம் பண்ணிட்டு இருக்க குழந்தை அதை கொண்டு வந்து நீ உட்காருமா, ஒரு கிராஸ் லெக் போட்டு கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுமா, உனக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும்னா எஸ் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். சில நேரங்கள் தான் காலதாமதம் ஆகும். பட் உங்களோட மனசை நீங்கள் கொஞ்சம் ஒழுக்கப்படுத்திக்கோங்க. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி செய்யக்கூடிய நபர்கள்னா தாராளமாக செய்யலாம். நாளையிலேருந்தும் செய்யலாம், இன்னையிலேருந்தும் செய்யலாம். எல்லா நாளும் நல்ல நாட்கள் தான். ஸோ எப்போ வேணால் தொடங்கலாம். ஆனால் அதுக்கான சகிப்புத்தன்மை உங்களுக்கு வேணும். வேண்டின வரம் வேண்டின உடனே கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை.
அவங்கவுங்க கர்ம வினைகளின் படி தான் அது கிடைக்கிறதுங்க கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான ரீசன். ஓகேவா? ஸோ நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேண்டுறீங்களோ உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் கிடைக்கணும்னு நானும் அந்த இறைவன்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். So all the best. Thank you.